இன்றைக்கி வந்து corn இது வந்து தோட்டத்தில் போட்டு எடுத்தது. இன்றைக்கி நாங்கள் இதை சுட்டு சாப்பிட போகிறோம். எப்படி சுட்டு சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் தான் சுடணும்னு இல்லை, கேஸில் கூட சுடலாம். அதனால தான் நான் இன்றைக்கி கேஸ்லேயே சுட போகிறேன். கேஸில் எப்படி சுடலாங்கிறத காமிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா தோலை உரித்து எடுத்துக்குவோம். இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டோம்னு சொன்னோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது மேலே எலுமிச்சம்பழத்தை தடவி கொஞ்சோண்டு மிளகாத்தூள் உப்பை போட்டு தடவி சாப்பிட்டோம்னா சும்மா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இல்லை நம்ம அவிச்சும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு நல்லா பிஞ்சு கருதாக பாருங்கள், நல்லா பால் கருது சோளக்கருதுலே நம்ம அப்படி நகத்தை இப்படி வ விரல வச்சோம்னா பால் இப்படி அடிக்கும். நல்லா பிஞ்சாக இருக்குது சோளக்கருது. வச்சுட்டு இதை நல்லா இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இதை ஃபுல்லாக அப்படியே சுட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ நல்லா சோளக்கருது சுட்டாச்சு. லெமன் கட் பண்ணிக்குவோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இது லெமனையும் மிக்சிங்கும் நல்லா உப்பையும் மிக்ஸ் பண்ணிட்டோம். லைட்டாக அப்படி லெமனில் இப்படி வச்சு நம்ம சுட்டு வச்சுருக்க சோளக்கருது மேலே இப்படி நல்லா தடவி விட்டோம்னா அதே போல் இந்த சோளக்கருதுலையும் நம்ம தடவிக்குவோம். அவ்வளோதான். நம்ம லெமனையும் உப்பையும் நல்லா தடவிட்டோம்.
வெரி வெரி கிறிஸ்பியான, ரொம்ப சீஸியான சோளா இருக்கு. This is a fantastic.